குடியாத்தம் தாழை சிலம்பாட்டம் குழுவினரின் கோடைக்கால சிலம்பாட்ட பயிற்சி நிறைவு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தங்கம் நகரில் தாழை சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்று கடந்த ஐம்பது நாட்கள் நடைபெற்ற கோடை சிலம்பாட்ட பயிற்சி முகாம் இன்று நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கு தாழை சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி தலைவர் கதிரவன் தலைமை வகித்தார். செயலாளர் சரவணன், பொருளாளர் தரணீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பயிற்சி பள்ளி ஆசிரியரும் தேசிய சிலம்பாட்ட நடுவருமான எஸ் சிவகுமார் அனைவரையும் வரவேற்றார். மேலும் மதுரையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் கலந்து கொண்ட தாழை சிலம்பாட்ட மாணவ மாணவியர்கள் பதினோரு பேர் பல்வேறு பரிசுகளை பெற்று வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு பயிற்சி நிறைவு விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளில் வெற்றி பெற்ற பதினோரு வீரர்களுக்கும் ஓய்வு பெற்ற வேளாண்மை இணை இயக்குனர் ஆர் விஸ்வநாதன், ரெங்கசமுத்திரம் ஊராட்சி பள்ளி தலைமை ஆசிரியை எம் குணவதி, பொறியாளர் ஜான்சன் செல்வகுமார் ஆகியோர் சான்றிதழ் கேடயங்களை வழங்கினர். இதில் சிலம்பாட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் தாழை சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி ஆசான் தேசிய சிலம்பாட்ட நடுவர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
கோடைக்கால சிலம்பம் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இன்று நிறைவு விழா. இந்த நிறைவு விழாவில் கலந்து கொண்ட இந்த ஆண்டுக்கான மாணவ மாணவிகளுக்கு பரிசளிக்கப்படும் பரிசளிக்கப்படும் மற்றும் இந்த ஆண்டு தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசான் திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் பேராசான் மாடக்குளம் எம் கே அழகர்சாமி அவர்களின் நூற்றாண்டு விழா சிலம்பம் போட்டி நடைபெற்றது மதுரையில். இந்த போட்டியில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாழை சிலம்பம் பயிற்சி பள்ளி சார்பாக பதினோரு மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளனர். இந்த போட்டி எங்கள் கலைக்குழு சார்பாக ஆன்லைனில் நடைபெற்றது. பதினோரு மாணவர்கள் வெற்றி பெற்று கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பரிசளிப்பு விழா இன்று நடைபெறுகிறது. சான்றிதழ், மெடல், கோப்பை வழங்கப்படுகிறது. இது சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அண்ணன் Thiru Viswanathan agriculture joint director ஓய்வு அவர்களும் மற்றும் ஆசிரியர் குணா ஆசிரியர் அவர்களும் மற்றும் தாழையாத்தம் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மன்றத்தின் தலைவர் எஸ் கதிரவனும் மற்றும் தாழை சிலம்பம் பயிற்சி பள்ளியின் தலைவர் எஸ் கதிரவன் அவர்கள் கலந்து கொள்கிறார்.